சங்க காலத்தில் தொன்முது கோடி என அழைக்கப்பட்ட தனுஷ்கோடி 1964ஆம் ஆண்டு இதே நாளில் மன்னார் வளைகுடாவில் வீசிய கொடூர புயலுக்குப் பின் எழுந்த ராட்சத அலை ஊருக்குள் புகுந்ததால் இந்நகரம் கடலுக்குள் மூழ்கியது. ராமாயணம் காலம் தொட்டு சிறந்த புண்ணிய ஸ்தலமாக விளங்கி வந்த தனுஷ்கோடி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தின் போது சிறந்த துறைமுக நகரமாக உருவெடுத்தது. வில்லை போன்று வளைந்த கடற்கரையை கொண்டதால் இந்த ஊருக்கு தனுஷ்கோடி என பெயர் வந்தது. தனுஷ் என்றால் வில், கோடி என்றால் முனை. எனவே கடலில் அமைந்துள்ள நிலமுனை என்பதால் வரலாற்றில் இந்த ஊர் தனுஷ்கோடி என அழைக்கப்பட்டது. 2000 பேரை காவு வாங்கிய தனுஷ்கோடி நகரில் புயலின் எச்சமாக சிதிலமடைந்த தேவாலயம், உடைந்து நொறுங்கிய சில கட்டிடங்கள் என பாலைவனமாக மாறிய இந்த நகரம் வாழ்வதற்கு தகுதியற்ற ஊர் என அரசு அறிவித்தது. கடல் விழுங்கி 52 ஆண்டுகள் இன்று நிறைவடைந்துள்ள சூழலில் புதிய தனுஷ்கோடி உதயமாகியுள்ளது. 50 கோடி ரூபாய் செலவில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை சாலை வசதி செய்து கொடுக்க தனுஷ்கோடி நகரை சுற்றுலா மையமாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை ராமேஸ்வரம் பகுதி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இன்னொரு பக்கம் தனுஷ்கோடிக்கும் இலங்கையின் தலைமன்னாருக்கும் இடையே கடலில் சாலை வசதி செய்து கொடுக்கும் திட்டமும் பரிசீலனையில் உள்ளது. எனவே சேதுவை மேடுருக்கி சிங்கள தீவனுக்கோர் பாலம் அமைப்போம் என பாரதி கண்ட கனவு நனவாகுமா? தனுஷ்கோடி சுற்றுலா நகரமாக மாறுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.